இன்றைய இறைவார்த்தை.
விரைவில் உனக்கு நலமான வாழ்வு துளிர்க்கும். உன் நேர்மை உனக்கு முன் செல்லும். ஆண்டவரின் மாட்சி உனக்கு பின் சென்று காக்கும். இறைவாக்கினர் எசாயா புத்தகம் 58வது அதிகாரம் 8வது இறை திருவசனம்.
மன்றாடுவோம்.
அன்பு இறைவா, நல்வாழ்வும் வளமையும் ஆசீரும் உம்மிடமிருந்தே வருகின்றது. அந்த நலமான வாழ்வை பெற்றுக்கொள்ள நான் நேர்மையுள்ளவனாக இருக்க எனக்கு ஆசீரை தருகின்றீர், கற்றும் கொடுக்கின்றீர். இவ்விறை வார்த்தை எங்களுக்கு நேர்மையின் வழியை காண்பிப்பதாக, அதன் வழியாக ஆண்டவருடைய பாதுகாப்பை பின்னின்று நாங்கள் பெற்றுக்கொள்ளவும், நாங்கள் இன்னும் அதிகமாக நேர்மையோடு வாழ்வதால் புது வாழ்வும் நலமான வாழ்வும் துளிர்க்கும் என்ற எதிர்நோக்கோடு தொடர்ந்து பயணிக்க எங்களுக்கு ஆசீரை அருளும். இவ்வாலயம் நேர்மையின் சின்னமாக, அன்பின் சின்னமாக எங்களுக்கு அமைத்து கொடுத்திருக்கிறீரே. இந்த ஆலயத்தில் என்றைக்கும் நேர்மையும் உண்மையும் வாய்மையும் நிலைத்திருக்கும். இவ்வாலயத்தை சந்திக்கின்ற ஒவ்வொருவருக்கும் நலமான வளமான வாழ்வை துளிர்க்கச் செய்வீராக. ஆமென்.